ஒரு குட்டி யானை சங்கிலியால் கட்டப்படும் போது அது தன்னை விடுவிக்க பல முறை முயற்சி செய்கிறது. ஆனால் ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியில் முடிகிறது. அப்போது அந்த குட்டி யானையின் மனதில் ஒரு வாக்கியம் ஆழமாக பதிகிறது: இனி என்னால் முடியாது. பிறகு காலம் கடந்து அது ஒரு பெரும் யானையாக வளர்கிறது. மரங்களை வேரோடு பிடுங்கும் வலிமை இருக்கிறது. ஆனால் காலில் கட்டப்பட்டிருக்கும் அந்த சிறிய சங்கிலிக்கு இன்னும் அடிமையாகவே வாழ்கிறது. ஏன் தெரியுமா? அதன் உடல் வளர்ந்தாலும் அந்த சிறுவயது நம்பிக்கை, என்னால் முடியாது என்ற எண்ணம் இன்னும் அதன் உள்ளத்தில் சங்கிலியாக பிணைந்திருக்கிறது. இதே போல நாமும் நம்முள் இருக்கும் ஆன்ம சக்தியை மறந்து உடல் சார்ந்த பற்றுகள், மனச்சங்கிலிகள் இவற்றால் நம்மை நாமே கட்டிக்கொள்கிறோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இதையே பகவத்கீதை 7.14 சொல்கின்றார். மமமாயா துரத்யயா, எனது இந்த தெய்வீக மாயையை வெல்வது கடினம். ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதாக கடக்க முடியும். அதனால் இது என் விதி, என்னால் முடியாது, நான் அதிர்ஷ்டம் இல்லாதவன், இப்படி நம்மை நாமே கட்டிய சங்கிலிகளை முறிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. யானை போல நம்முள் உறங்கும் சக்தியை வெளிக்கொணர நாம் அனைவரும் கீதை வழி நடப்போம்.